Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 6ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் சௌந்தரிய லகரி. அதில் தமிழ் குழந்தை தான் பெற்ற ஞானத்தை கவிதையாக்கி எல்லோருக்கும் தருகிற ஞான கவிகளையும் அம்பாளுடைய ஸ்தன்யம் பால் சிருஷ்டி பண்ணிவிடுகிறதென்று அப்புறம் ஒரு ஸ்லோகத்தில் 75 சொல்கிறார். அம்மா, உன்னுடைய ஸ்தன்யம் ஞானம், கருணை, சௌந்தரியம் இன்னும் என்னவெல்லாம் உத்கிருஷ்டமானது உண்டோ அவ்வளவையும் பிறப்பிக்கும். உன் ஹிருதயத்திலிருந்தே வருவது. ஹிருதயத பய பாராவார பரிவகதி, ஹிருதயத்திலிருந்தே சமுத்திரமாக பெருகுகிறது. அது அறிவு, கலை இவற்றுக்கு தெய்வமான சாக்ஷாத் சரஸ்வதியின் சாரம் போன்றது. சாரஸ்வத மிவ அந்த ஞானப்பாலை நீ தமிழ் குழந்தைக்கு ஊட்டினாய். திராவிட சிசு தமிழ் குழந்தை என்கிறார். ஊற்றினதால் என்ன ஆச்சு? அந்த குழந்தை கவீனாம் பிரௌடானாம் அஜனி கமனீய கவயிதா, பிரௌட கவிஞர்களுக்கெல்லாம் மேலே மனசை ஆகர்ஷிக்கிற கவியாக ஆகிவிட்டது. பிரௌட கவி என்றால் நல்ல புஷ்டியான காவிய சக்தி படைத்தவர். ரிதுமதியான பெண்ணை பிரௌடா என்பார்கள். தேகத்திலே வீரிய சக்தி மாதிரி வாக்கிலே உண்டானால் பிரௌட கவி. அதிலே கொஞ்சம் தான் தலை தூக்கத்தான் செய்யும். பிரௌடர்கள் பிரௌட் ஆக இடமுண்டு. அப்போது பண்ணும் கவிதையில் புத்தி கிருத்திரிமம் ஜாஸ்தியாகிவிடும். ஹிருதயத்தை ஆகர்ஷிக்கிற உணர்ச்சி பாவங்கள் குறைந்துவிடும். சாக்ஷாத் பரதேவதையின் சீரத்தை பார்க்கடலாக பிரவகிக்கிறது. பய பாராவார பரிவகதி என்று இந்த சௌந்தரிய லகரியில் வந்த அநேக லகரிகளோடு பரம மதுரமான மாத்ருத்வ சாரமான சீர லகரியையும் சேர்த்து சொன்னாரே. அப்படிப்பட்ட சீரத்தை பானம் பண்ணின தமிழ் குழந்தை ஹிருதய வசீகரமான கமனீயமான என்று சொல்லி இருப்பதற்கு அதுதான் அர்த்தம். அப்படி மனசை தொட்டு ஆகர்ஷிக்கிற கவிதையை செய்யும் கவியாகி அதோடு கூட பிரௌட கவிஞர்களுக்குள்ள வாக் புஷ்டியும் பெற்று அவர்களுக்கிடையே டிஸ்டிங்ஷன் பெற்று விளங்கிற்று என்கிறார். அந்த திராவிட சிசு தமிழ் குழந்தை அம்பாளின் ஞான பாலை சாப்பிட்டு நிஜமாகவே ஞான சம்பந்தராக ஆன நம்முடைய தேவார கர்த்தாவாகத்தான் இருக்கணுமென்று தோன்றலாம்.
ஞான சம்பந்த மூர்த்தியின் காலம் கிறிஸ்து சகாப்தம் பிறந்த அப்புறம் 7வது நூற்றாண்டு என்று தெரிகிறது. ஆச்சாரியாலோ கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்தில் 6ஆம் நூற்றாண்டு கடைசியிலிருந்து 5ஆம் நூற்றாண்டின் முதல் கால் பாகம் வரை ஏறக்குறைய சொல்கிறேன் இருந்ததாக தெரிகிறது. 1000 வருஷத்திற்கும் ஜாஸ்தி இடைவெளி ஆச்சாரியால் காலத்திற்கும் சம்பந்தமூர்த்தி சுவாமிகளின் காலத்திற்கும் இருக்கும். சௌந்தரிய லகரி பாஷ்யம் பண்ணினவர்கள் ஆச்சாரியால் வாழ்க்கையிலேயே அவர் குழந்தையாயிருந்தபோது அம்பாள் அவருக்கு சீரம் பிரசாதித்தாள் என்று ஒரு சம்பவம் இருப்பதை எடுத்துக்காட்டி திராவிட சிசு என்று தம்மையேதான் அவர் மூணாம் மனுஷ்யர் மாதிரி கவிநயத்தோடு வினயத்தோடுந்தான் நானாக்கும் ஞானப்பால் குடிச்சேன் என்காமல் தம்மையே யாரோ மூணாம் மனுஷ்யர் மாதிரி குறிப்பிட்டிருக்கிறார் என்கிறார்கள். மலையாளம் என்று ஒரு பாஷையாக ஏற்பட்டு 1000 வருஷந்தான் ஆகிறது. அதற்கு முந்தி அங்கேயும் தமிழ் பாஷை, அதுவும் திராவிட தேசம்தான். ஆகையால் ஆச்சாரியால் தம்மையே திராவிட சிசு என்று சொல்லிக்கொள்ள தாராளமாக இடமுண்டு. நமக்கும் அது மகா பெருமை. ஆனால் விஷயத்தை சொன்னேனே, ஆச்சாரியாலின் விசேஷ குணம் அது என்று தெரியும். அப்படிப்பட்டவர் என்னதான் மூணாம் மனுஷராக சொல்லிக்கொண்டாலும் அப்போது கூட தம்மை பற்றி பிரௌட கவிகள் எல்லோருக்கும் மேற்பட்ட கமனீய கவியானதாக சொல்லிக் கொள்வாரா என்று கேள்வி கேட்கலாம். யோசித்து பார்த்தால் இதில் அனுசிதமில்லை. ஏனென்றால் இங்கே விஷயம் அம்பாளுடைய ஸ்தன்ய மகிமைதான். அது எப்பேற்பட்ட சக்தியோடு ஒருத்தருக்கு கவி பாடும் திறமை தருகிறது என்பதை சொல்லும்போது எல்லா கவிகளுக்கும் மேம்பட்ட ஸ்தானத்தில் ஒருத்தரை உட்கார்த்தி வைக்கிறது என்றும் பிரத்யக்ஷ உதாரணம் கொடுத்து சொல்வது யுக்தந்தானே. எங்கேயோ தள்ளி நிற்கிற என்னையும் கடாட்சி என்றவர் அப்படிப்பட்ட தன்னையும் கவி சார்வபௌமராக அவளுடைய சீரம் ஒரு தூக்கு தூக்கியதாக சொன்னால்தானே அதன் உசத்தியும் தெரியும். திராவிட சிசு என்பதற்கு பலவிதமான கதைகள் பழைய நாள் வியாக்கியாதாக்களிலிருந்து இன்றைய ஆராய்ச்சியாளர்கள் வரையில் பண்ணியும் முடிவு கண்டபாடாக இல்லை. நமக்கு வேண்டியது அந்த ஞான பாலுக்கான தாகம்தான். மற்றபடி அது திராவிட சிசு யாராயிருந்தாலும் அதனால் நமக்கொன்றும் லாபமும் இல்லை, நஷ்டமும் இல்லை. நமக்கு கவி பாடும் திறமையெல்லாம் கூட வேண்டாம். ஞானத்திற்காகவே அந்த ஞானாம்பாளை பிரார்த்தித்து கொண்டிருந்தால் போதும்.
ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து கற்பில் கல் போலான முழங்கால். கேசாதிபாதம் அம்பாளை வர்ணித்து கொண்டு போவதில் திருமேனி, இடுப்பு பிரதேசம் முதலானவற்றை கவி மரபுப்படி வர்ணித்து ஸ்லோகங்கள் பண்ணிக்கொண்டு பாதம் வரை கொண்டு போய் முடித்திருக்கிறார். காவிய நாயகியாக தலைவி என்று தமிழ் இலக்கியத்தில் சொல்கிறபடி இங்கே எல்லாம் அம்பாள் தலைவனான சுவாமிக்கு ஒருபடி மேலேயே அவன் இவளுக்கு தவித்து வேண்டுகிற ஸ்தானத்தில் இருப்பதாக காட்டிக்கொண்டு போகிறார். அந்த காமேஸ்வரியை கொண்டு அவளிடமிருந்தே புத்துயிர் பெற்ற காமன் ஈஸ்வரனை ஜெயித்ததாக சொல்லிக்கொண்டு போயிருக்கிறார். காவிய சம்பிரதாயம் என்கிற ரீதியில் சுத்தமான மனசோடு பார்த்து ரசித்து கொண்டு மேலே போகணும். அப்படியே நிஜமென்று எடுத்துக்கொள்ளாமலும் அதிக விஸ்தாரம் பண்ணாமலும் பக்தி இருந்தால் பணிவு இருந்தால் அப்படித்தான் பண்ண வரும். இத்தனை காலமாக சௌந்தரிய லகரி பாராயணம் செய்பவர்கள் அப்படித்தான் செய்து வந்திருக்கிறார்கள். தன்னாலேயே அது அப்படித்தான் செய்ய வைத்திருக்கிறது. ஆனபடியால் நான் இப்படியாகப்பட்ட மனோபாவத்தோடு பாருங்கள் என்று உபதேசம் பண்ண வேண்டியது கூட இல்லை. கவி லட்சணம் என்பதற்காக இப்படி நாயகியை நாயகனுக்கு மேலே தூக்கி காட்டினாலும் ஆச்சாரிய லட்சணம் பதிக்கு அடங்கிய பதிவிரதையாக பத்னியை காட்டுவதே என்பதை ஆச்சாரியால் மறக்கவே இல்லை. அதனால் வர்ணனையில் அம்பாளுடைய முழங்காலை சொல்ல வேண்டி வருகிற போது ஸ்லோகம் 82 பத்யு பிரணதி கடினாப்பியாம் ஜானுப்பியாம் என்று போட்டிருக்கிறார். என்ன அர்த்தம் என்றால், யானை துதிக்கை மாதிரியும் பொன்வாழைத்தண்டு மாதிரியும் பரம மிருதுவாக இருக்கும் அம்பாளுடைய காலிலேயே இந்த முழங்கால் முட்டி மட்டும் ஒரே கெட்டியாய் இருக்கிறது. யாருக்குமே அப்படித்தானே இருக்கும். அதனால் அவளுக்கும் அப்படி இருக்கிறது என்று விட்டுவிட்டால் கவிக்கு அழகு இல்லை. அதனால் கவியாக அதற்கு ஒரு காரணம் கல்பிக்கும் போதே தர்மாச்சாரியராக பாடியிருக்கிறார். அவள் மகாபதிவிரதை. அதனால் பரம பணிவோடு பதிக்கு விழுந்து விழுந்து நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருப்பவள். ஸ்திரீகள் காலை மடித்து காலின் நடுபாகம் பூமியில் படுகிற மாதிரிதானே நமஸ்கரிப்பது. அப்படி ஓயாமல் ஒழியாமல் அம்பாளுடைய அந்த பாகம் பூமியில் உராய்ந்து காய்ப்பு காய்த்து போயேதான் முட்டி என்ற கெட்டி பாகமாக முழங்கால் ஆகிவிட்டது என்கிறார். பத்யு பிரணதி கடினாப்பியாம், பத்யு பதிக்கு பிரணதி நமஸ்காரம் பண்ணி பண்ணியே கடினாப்பியாம் கெட்டிப்பட்டு போன ஜானூப்பியாம் முழங்காலின் இரண்டு முட்டி.
இங்கே அம்பாளை கூப்பிடும்போது இரண்டு பேர் சொல்லி இருக்கிறார். கிரிசுதே என்று ஒன்று, விதிஞே என்று இன்னொன்று. கிரிசுதே என்றால் மலை மகளே, மலை கல்லுதானே, அந்த கல்லுக்கு மகள் என்பதால் இவளுடைய முழங்காலும் கல் மாதிரி இருக்கிறது என்று சூசனை பண்ணுகிறார். இது கவியாக சொன்னது. அப்புறம் தர்மாச்சாரியாராக கூப்பிடும்போது விதிஞ்சே என்கிறார். அப்படியென்றால் சாஸ்திர விதிகள் அறிந்தவளே என்று அர்த்தம். வேதத்தை கொண்டு விதிகள் போட்டவளே அவள்தான் என்பதால் சகஸ்ரநாமம் நிஜாஞ்சா ரூப நிகமா என்று பேர் சொல்லி இருக்கிறது. அவளே நமக்காக அந்த விதிகளை தானும் பின்பற்றி காட்டுகிறாள். அப்படித்தான் பத்னி தர்மமாக பதியை நமஸ்கரிக்கிறாள். காலின் மத்திய பாகம் முட்டி என்று கெட்டிப்படும் அளவுக்கு. இத்தனை அபிப்பிராயத்தையும் விதிஞே என்ற அந்த சின்ன சம்போதனத்தாலேயே விழியாலேயே ஆச்சாரியால் தெரிவித்து விடுகிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, மகாபெரிவா அருள்வாக்கு, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவா சரணம்.